நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நாகத்தம்மான் 7ஆம் ஆண்டு ஆடித்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதமிருந்த பக்தர்கள் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தாய்கரக ஊர்வலமும் கூழ்வார்க்கும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ நாகத்தம்மானுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. இரவு பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நாகத்தம்மான் பல்லாக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் விழா குழுவினர் முன்னிலையில் இளைஞர்கள் விழா ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பக்தர்கள், காந்திநகர் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.